காப்பு கொஞ்சம் மேப்பு காப்பு காங்காது. நல்லா விஜயகாந்த் சார் மாதிரி இருக்காது.
புரட்சி திலகன் நாட்டாமையும் புரட்சி கலைஞன் கேப்டன் நடித்த படம் அனைத்து வெற்றி பெற்ற படம். அதே போல் இந்த படம் வெற்றி.
உங்க மகன்களுக்கு மீச வேற, நீங்க கெட்ட கேட்டுக்கு இந்த ஊருக்கு நாட்டாம வேற. போங்கடா பொட்ட பசங்களா.
வேணாம் முதலாளி, என்ன சுற்றாதீங்க, என்ன சுற்றாதீங்க முதலாளி, முதலாளி என்ன சுற்றாதீங்க, என்ன சுற்றாதீங்க முதலாளி.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்ன மறுபடியும் பாக்குற மாதிரி இருக்கு. ஆபத்து ஆபத்துன்னு அச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட அந்த ஆபத்தை ஒரு தடவையா சந்திக்கணும்னு நினைக்கிறேன்னா பிழைக்கதானே வந்தோம், நமக்கே இந்த வீண் வம்புன்னு ஒதுங்கி நின்னு வேடிக்கை பார்க்காம எதிரியோட களத்துல இறங்குனியே, அதான் நீ லட்சியவாதிங்கிறதுக்கான அடையாளம். உன்ன மாதிரி இளைஞனோட லட்சியம் காட்டாத்து வெள்ளம் மாதிரி. எந்த அணை போட்டு அந்த வெள்ளத்தை தடுக்க முடியாது. கெட்டவனை எதிர்த்து நீ ஆரம்பிச்ச இந்த யுத்தத்தை நீயே போய் முடி. உனக்கு
சுபாஷ் சந்திர போஸை போல, மாவீரன் பகத்சிங்கை போல, கேப்டனை போல.
யாரா அழுக்கு துணியை துவைக்கிறவன்? கோயில் அழுக்கானாலே வருஷத்துக்கு ஒரு தடவை தான்டா வெள்ளை அடிப்பாங்க. இந்த ஊர் அழுக்காயிடக்கூடாதுங்கிறதுக்காக வருஷம் பூரா வெளுத்து வெள்ளையாக்கிட்டு இருக்கான்டா இவன். இவன் அழுக்கா இருக்கிறனால தான்டா நீ வெள்ளையும் சொல்லியமா நின்னு பேசிக்கிட்டு இருக்க. மதம் மறந்து ஜாதி மறந்து மனுஷங்கெல்லாம் ஒரு தாய் பிள்ளைங்கன்னு உறவுக்கு கட்டுப்பட்டு ஒன்னா வாழ்ற ஊருடா இது. இங்கே சின்னவன் பெரியவன் வித்தியாசம் எல்லாம் கிடையாது. யாரா இருந்தாலும் ஒரே நீதி ஒரே தண்டனை தான்.
தவசி, கடைசியா என்னதான் சொல்ற?
சொல்றது என்னடா, இவன் கை குணமாகிற வரைக்கும் இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தோட அழுக்கு துணியும் ஓ மகன் தான் வெளுக்கணும். இதுதான் தண்டனை.
நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு. கொஞ்சம் மேக்கப்பும் கொஞ்சம் மேக்கப்பும் காங்காது. நல்லா விஜயகாந்த் சார் மாதிரி இருக்காது, அவர் மாதிரி வரணும்.
ஸ்ரீவில்லிபுத்தூருக்குள்ள பிள்ளையார்நத்தம் ஊர்ல நாங்க மேலத்தொட்டில இருந்து ஊரோட கேப்டன் கேப்டன் மகனோட படத்துக்கு நாங்க ஊரோட பார்க்க வந்திருக்கோம் சார்.
பெண்கள் வந்து இவ்வளவு தூரம் நீங்க எல்லாம் படம் பார்க்க வந்திருக்கீங்களா? கேப்டன் பையன் வந்து அவ்வளவு தூரம் உங்களுக்கு பிடிக்குமாமா?
கேப்டன் பையன் பிடிக்கும், கேப்டன் அதை விட ரொம்ப பிடிக்கும் சார்.
உங்க ஊர் ஃபுல்லாமே கேப்டன் தானமா?
எங்க ஊரெல்லாம் கேப்டன் தான் சார்.
இப்ப அவரை மாதிரி அவர் பையன் வருவார்னு நினைக்கிறீங்களாமா?
அவர் அவருக்கு மேலேயே ஒரு படியா வரணும்னு தான் நினைக்கிறோம் சார்.
அவருடைய ஆதரவு வந்து தம்பிக்கு சண்முக பாண்டியன் கொண்டாமா?
உண்டு சார். படம் ரொம்ப சூப்பரா இருக்கு சார், ரொம்ப அருமையா இருக்கு சார், ரொம்ப சூப்பரா இருக்கு. Super super super.
படம் சூப்பரா இருந்துச்சு சார். போன படத்தை விட இந்த படத்துல ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. காமெடி ரொம்ப இருக்கு. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம் சார்.
ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஆமா சார்.
வேற அவரு ஆக்டர் புது மூணா படம் பண்ணியிருக்காரு சண்முக பாண்டியன். அவருடைய நடிப்பு எப்படிமா இருக்கு?
அதான் சார், போன படத்தை விட இந்த தடவை சூப்பரா ஆக்டிங் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. ஃபைட்டும் ஃபைட் இருந்துச்சு, ஆனா காமெடி சூப்பரா இருந்துச்சு சார்.
அவரு
என்ன கேப்டன் மாதிரி ரொம்ப டான்ஸ்
பாட்டு பாட்டெல்லாம் நல்லா இருக்கு. அவருக்கு ஏத்த அவருக்கு ஏத்த மாதிரியே பாட்டு இருக்கு சார். அப்பா மாதிரி, அப்பா ஒரு படத்துல வந்து இந்த ஹேர் ஸ்டைல் எல்லாம் வச்சிருப்பாரு. அவரை பார்க்கும்போது அப்பா பார்த்த மாதிரியே இருந்துச்சு சார்.
நீங்க தம்பிக்கு வந்து அடுத்து என்ன சொல்ல விரும்புறீங்க பொதுமக்களாக நீங்க எல்லாரும்?
அவர் இன்னும் படம் நடிக்கணும் சார்.
நல்லா இதுக்கு மேலேயே
படம் இன்னும் சூப்பரா இன்னும் நடிச்சாருன்னா இன்னும் வந்து அப்பா அப்பா மாதிரி வரணும் சார். அவ்வளவுதான்.
கேப்டன் மாதிரி வரணும் சார்.
படம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு. அப்படியே கேப்டனை வந்து ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி இருக்கு. மியூசிக் வந்து நல்லா இருக்கு. ஃபைட்டும் செமையா இருக்கு.
டைரக்டர் படம் எப்படி மேடம் பண்ணிருக்காங்க?
நல்லா பண்ணிருக்காங்க சார்.
படம் ஓடுமா மேடம்?
படம் நல்லா ஓடும்.
முந்தைய படத்துக்கு இப்ப படம் எப்படி மேடம் இருக்கு?
படைத்தலைவனோட இந்த படம் அதை விட நல்லா ஹிட்டா இருக்கு.
சரி மேம். ஃபியூச்சர்ல
மியூசிக்கும் எல்லாமே நல்லா இருக்குது.
ஃபியூச்சர்ல சண்முக பாண்டியன் எப்படி வர வாய்ப்பு இருக்குமா?
கேப்டன் கேப்டனுக்கு ரீப்ளேஸா கண்டிப்பா வருவாங்க.
நீங்க தம்பிக்கு என்ன மேடம் சொல்ல நினைக்கிறீங்க?
அப்பா பிளேஸ் அப்படியே ஃபில் பண்ணணும்.
படம் நல்லா இருக்கு. விஜயகாந்த் மாதிரி அவங்க அவங்களோட அவங்க மாதிரி நடிக்கிறாங்க. படம் நல்லா இருக்குது.
விஜயகாந்த் சார் பையன் மாதிரி அவர் பையன் வருவாப்லையாம்மா?
ஆ, அவங்க அவங்க வருவாங்க.
படம் நல்லா இருக்கா?
ஆ, படம் நல்லா இருக்கு. ஆ, டைரக்ட் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா நடிக்கிறாங்க. மியூசிக் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஆ, சூப்பரா நடிச்சிருக்காங்க.
காமெடி நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்குண்ணே, காமெடியா இருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்கு. ஆனா ஹீரோனி ஒரு ஆள் தான் கொஞ்சம் ஆக்டிங் நல்லா இல்லாம இருக்கு. மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குண்ணே படம் எல்லாமே. ஆ, நல்லா இருக்குண்ணே. இதுக்கப்புறம் ஃபியூச்சர் நல்லா தானே இருக்கும் அவருக்கு.
நல்லா பண்ணியிருக்காரு.
ஆ, நல்லா பண்ணியிருக்காரு.
லேடிஸ் பிடிக்கும், சென்டிமெண்டா இருக்கு, பார்க்கலாம். ஒரு
விஜயகாந்த் சார் பையன் எப்படி நடிச்சிருக்காரு?
அவர் தகுந்தவங்க நடிச்சிருக்காரு, பார்க்கலாம், சென்டிமெண்டா இருக்கு. அவர் லேடிஸ் பிடிக்கும்.
நாங்கள் மேலே தொட்டியிலிருந்து வரோம். படம் சூப்பராக இருக்கு. கேப்டன் சார் அவங்க மாதிரி அதை விட நல்லா சூப்பராக வரணும்.
எப்படி தம்பி இருக்கு
படம்? மியூசிக் எல்லாமே நல்லா சாஃப்டா இருக்கு. காமெடி கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி சூப்பரா இருக்கு. நல்லா படம்
போதும், குடும்பத்தோட வந்து பாக்குற மாதிரி இருக்காயா?
ஆ, குடும்பத்தோட இருந்தா நல்லா ஃபீலிங்கா இருக்கு, நல்லா என்ஜாய்மெண்ட்டே இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணே, நல்லா காமெடியா.
எப்படி நடிச்சிருக்காரு?
என்னது பரவாயில்ல, இந்த வட்டம் இதுக்கு முன்னாடி நடிச்ச காட்டி இந்த வட்டம் நல்லா நடிச்சிருக்காப்ல, கொஞ்சம் தெளிவாக நடிச்சிருக்காப்ல.
படம் ஓடிடுமாண்ணே?
படம் போடும் போடும்.
படம் சூப்பராக இருக்கு. ஆனால் தலைவரை நேரில் பார்த்த மாதிரி இருக்கு. பழைய கேப்டன் புரட்சி கலைஞரை பார்த்த மாதிரி இருக்கு. அருமை அருமை அருமை.
படம் சூப்பரா இருந்துச்சுங்க சார்.
விஜயகாந்த் சார் பையன் எப்படிமா நடிச்சிருக்காரு?
சூப்பரா நடிச்சிருக்காங்க.
கேப்டன் ரசிகர் கிளைச்செயலாளராக இருக்கேன். பூவானிலிருந்து வந்திருக்கேன். நேற்றும் வேலைக்கு போயிட்டு இருந்து நைட் ஷோ தான் பார்த்தோம். இன்னைக்கு நைட் ஷோ தான் பார்த்தோம். படம் நல்லா சூப்பராக இருக்கு, தரமாக இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
சண்முக பாண்டியன் மாமா எப்படிமா நடிச்சிருக்காங்க?
சூப்பரா நடிச்சிருக்கு.
படம் நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்கு. கேப்டன் வாழ்க.
பார்க்க நல்லா சூப்பராக இருக்கு. விஜயகாந்த் மகன் நடித்த படம் கொஞ்சம் நல்லா பார்க்க நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. நல்லா ஃபேமிலியோட அப்பா அம்மா நல்லா படம் நடிச்சிருக்காப்புல. நல்லா ஃபேமிலியோட குடும்பத்தோட வந்து எல்லாரும் படத்தை பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் அவர் அன்பு மகன் செண்முக பாண்டி ஐயா அவர்களுக்கு எனது வணக்கம். படம் பார்த்தேன், சூப்பராக இருக்கிறது. படம் ரொம்ப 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 நல்லா இருக்கிறது. சரத்குமார் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் கேப்டனுக்கு விசுவாசியாக இருந்து எங்களுக்காக எங்களுக்கு சண்முக பாண்டிக்காக உழைத்து கூட சேர்ந்து நடித்ததற்கு அதற்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். நான் விருதுநகர் மாவட்டம் பத்ராப்பு ஒன்றிய கே ஒன்றிய செயலாளர் பேசுகிற படம் பார்த்தேன். படம் ரொம்ப நல்லா இருக்குது. படம் சூப்பராக இருக்குது. சூப்பராக சூப்பராக இருக்குது. இதே மாதிரி எல்லா ஜனங்களும் மக்களும் தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேரும் நன்றாக பார்த்துட்டு ரசித்து சமூக பாண்டிக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கிறது.
கேப்டனும் புரட்சி திலகம் நாட்டாமையும் இணைந்து நடித்த பல திரைப்படங்கள் இருக்கிறது. அதில் முதல் படம் கேட்டோம்னா புலவர் விசாரணை, சந்தனக்காற்று, இப்படி தாய்மொழி, இப்படி பல படங்கள் இருக்கிறது. அது எல்லாமே வந்து வெற்றி பெற்ற படங்கள். புரட்சி திலகம் நாட்டாமையும் புரட்சி கலைஞன் கேப்டன் நடித்த படம் அனைத்து வெற்றி பெற்ற படம். அதே போல் இந்த படம் வெற்றி படம். இன்னும் வரும் காலத்தில் தன்னுடைய மருமகனை வைத்து புரட்சி திலகம் நாட்டாமை நடிப்பாரு, நடித்துக் கொண்டே இருப்பாரு. அனைத்து படம் வெற்றி படம்.
தம்பி படம் எப்படிப்பா இருக்கு கொம்பு சீவி படம்?
ஆனா படம் வந்து இப்பதான் நாங்க வந்து பார்க்க போறோம். வந்துட்டு எப்பவுமே வந்து நம்ம ரசிகர்கள் தொண்டர்களோட ஒரு ஆரவாரத்தோட உற்சாகத்தோட பார்த்தாதான் தலைவர் காலத்துல இருந்து அப்படித்தான் வந்து ஏழை ஜாதியில இருந்து அப்படித்தான் தலைவர் தொண்டர்களோட போய் பாக்குறப்பதான் ஒரு உற்சாகத்தோட இருக்கும். நாங்க படம் பார்க்க வந்திருக்கிறோம். படம் பார்த்துட்டு நாங்க படம் சொல்றோம் வந்துட்டு. ம்.
தலைவர் வந்து இப்ப தலைவர் விட்ட இடத்த வந்து சண்முக பாண்டியன் நிரப்பாருன்னு நினைக்கிறீங்களாப்பா?
கண்டிப்பா நிரப்புவாரு. அன்னைக்கு புரட்சி கலைஞர் வந்து அறிமுகமாகறப்ப அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான் வந்துட்டு. அவர் வந்து அவரோட உழைப்பாலையும் அவருடைய வந்து செல்வ இதாலையும் அவருடைய திறமையினால தான் படிப்படியா வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு உல உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவராக புரட்சி கலைஞர் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி சண்முக பாண்டியன் வந்து இன்னைக்கு கால் எடுத்து வச்சிருக்கிறாரு. அவர் ஒவ்வொரு படியும் மேல மேல போகும், நல்லபடியா வரும். அதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர கழகத்தின் சார்பாகவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேமுதிக சார்பாகவும் என்னைக்கு சண்முக பாண்டியன் பின்னாடி வந்து நாங்க இருப்போம் வந்துட்டு.
எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருப்போம். எல்லாரும் அந்நியார் பண்ணாலும் ஒற்றுமையாக இருப்போம்.
என்னைக்கு புரட்சி கலைஞரோட குடும்பத்துல வந்து ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் இடத்த எப்படி அங்கமோ அதே மாதிரி எங்க ஒவ்வொரு குடும்பத்துடைய அங்கம் வந்து சண்முக பாண்டியனும் விஜய பிரபாகரனும். அவங்கள நாங்க என்னைக்குமே கைவிட மாட்டோம். அவங்க வந்து எங்க வீட்டு பிள்ளைக, எங்க அப்பா அம்மா வீட்டு பிள்ளைக, எல்லாருடைய தம்பிமார் அண்ணன் தம்பிமார்களா வந்துட்டு விஜய பிரபாகரனை சண்முகம் என்னைக்கு விட்டு கொடுக்காம வந்துட்டு அவங்க மேல மேல வளர்றதுக்கு நாங்க என்னைக்குமே ஒரு உறுதுணையா இருப்போங்கிறத வந்து நான் உறுதுணையா சொல்றேன் வந்துட்டு. ரசிகர் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து பேசுறதுக்கு ஒரு சும்மா பெருமை இருக்கு. இந்த விருதுநகர் மாவட்டத்திலே வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து ரசிகர் மன்றத்துல, அதாவது ஆரம்ப காலத்துல இருந்து ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர்காரங்க தான் வந்துட்டு. எப்படி புரட்சி கலைஞருக்கு வந்து ஒரு அகில இந்திய புரட்சி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ரசிகர் மன்றம்னு ஆரம்பிச்சு படிப்படியா கொண்டு வந்து அவரை உயர்த்தினாங்களோ அதே மாதிரி சண்முக பாண்டியனையும் நாங்க உயர்த்தி கொண்டு வருவோம். புரட்சி கலைஞர் புகழ் வந்து இன்னும் வந்து நூறு இல்லை இரநூறு இல்லை முந்நூறு ஆண்டுகளுக்கு வந்து அவர் புரட்சி புகழ் நின்றுகிட்டே இருக்குன்றதை உறுதியா சொல்றேன்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கேப்டன் பிரபாகரன் இல்லாத எந்த கட்சி வர முடியாது.
வர முடியாது.
நாங்கள் இருந்தால் தான் அந்த கட்சி ஜெயிக்கும்.
ம்.
வாழ்க கேப்டன், வளர்க கேப்டனின் புகழ். இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு சொன்ன வார்த்தைக்கு இப்போ மக்கள் எல்லாம் உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை அவர் இருக்கும்போது நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி ஏகப்பட்ட மக்கள் வந்து இன்றைக்கும் அந்த தெய்வம் அடங்கின இடத்துல போய் கோயிலில் இல்லாத சிறப்பு கூட எங்கள் கேப்டன் ஆலயத்தில் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து கண்கூட எல்லா செய்தியிலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். மேல்மருவத்துக்கு போகிறவங்க ஏ அண்ணா சமாதிக்கு போகக்கூடாது, அது சமாதி அப்படிம்பாங்க. ஆனால் எங்கள் கோயிலை கோயிலாக நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய பாக்கியம்ங்கிறது எங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். அது அந்த பாக்கியத்தை இந்த மண்ணை விட்டு மறந்தாலும் அவர் அவர்கள் புதல்வானான சண்முக பாண்டியன் அவர்களும் விஜய பிரபாகரன் அவங்களுக்கும் எங்களுக்கு உயிராக கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த உயிரை நாங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வளர்க்கணுமோ அதுக்கு உண்டான முயற்சியை நாங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருப்போம்.
பாதுகாக்கணுமோ
அதுக்கு ஸ்ரீவியும் விருதுநகர் மாவட்டமும் முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்று நன்றியுடன் தெரிவித்துக் கொள்வோம்.
ஆல்மோஸ்ட் நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆரம்பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்தேவும் கேப்டனுக்காண்டி உழைச்சிருக்கோம், நல்லபடியாக செயல்பட்டிருக்கோம். அதே மாதிரி சண்முக பாண்டியனுக்கும் நல்லபடியாக அவங்களுக்கு முன்னேற்றம் கொடுத்து எங்கள் பிள்ளைங்க அவங்க சண்முக பாண்டியனை தூக்கி விட்டு நல்லபடியாக கேப்டனோட ஒரு பங்கு நல்லபடியாக வந்து அதே மாதிரி நல்லபடியாக வரணும்.
எங்கள் பிள்ளைங்க
குரு பூஜையும் நல்லபடியாக நடக்கணும். அதே மாதிரி மாநாட்டுக்கு எல்லாரும் கூட இருந்து ஒத்துழைப்பு பண்ணி எல்லாரும் ஒத்துமையாக இருந்து மாநாடை அந்நியார் அவர் மாநாடை சூப்பராக கொண்டாடணுங்கிறத எங்கள் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
சமூக பண்ண பிடிச்ச படம் சத்திரியன். அந்த சத்திரியன் படம் மாதிரி நம்ம சமூக பண்ணி ஐம்பது படம் அமையணும்.
Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.